Hi friends, welcome back to my channel. இந்த வாரம் புரட்டாசி ரெண்டாவது சனி. போன வாரமே தளியல் போட்டதுனால இந்த வாரம் ஒரு சிம்பிளான சமையல் தான். புளிப்பான டேஸ்டான எலுமிச்சை சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். அடுத்து தயிர் சாதமும் ரெடி பண்ணியிருக்கேன். லஞ்ச் பாக்ஸுக்கு எடுத்துன்னு போகிறவங்களா இருந்தால் கொஞ்சம் பால் நிறைய போட்டுக்கோங்க, புளிப்பு இல்லாமல் இருக்கும். அடுத்து ரொம்ப விசேஷமான எள்ளு சாதம் ரெடி பண்ணியிருக்கேன். எல்லாருமே ஒவ்வொரு டேஸ்ட்டில் ஒவ்வொரு விதமாக எள்ளு சாதம் செய்வோம். நான் எப்படி எள்ளு சாதம் செஞ்சுருக்கேன்னு தான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். வானலில் 2 மிளகாய் சேர்த்து வறுத்துக்கிறேன். இதில் 2 ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 1 ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். எண்ணெய் போடாமல் ட்ரை ரோஸ்ட் தான் பண்ணணும். வறுப்பட்டதும் அந்த சூட்லேயே 1 கப் எள்ளு போடுறேன். நல்லா பொரிய ஆரம்பிச்சிடுது. எல்லாமே நல்லா வறுபட்டுடுது. இது கூடவே வறுத்து வச்சுருக்க காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து மிக்சி ஜாரில் அரைச்சிட்டு வந்துடுறேன். அதே வானலில் அரை கப் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சதும் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, முந்திரி பருப்பு சேர்த்து வறுத்துக்கலாம். முந்திரி பருப்பு ஆப்ஷன் தான். காஞ்ச மிளகாயும் கருவேப்பிலையும் சேர்த்து வறுத்துக்கிறேன். வறுப்பட்டதும் கேஸ் ஆஃப் பண்ணிடுறேன். ரைஸ் சேர்த்து கலந்துக்கிறேன். ரைஸ் சேர்த்து அந்த எண்ணெயில் கலந்த அப்புறம் எள்ளு பொடி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு சாதம் நல்லா பளபளன்னு இருக்கும். கலந்தாச்சு. இந்த ஸ்டேஜில் நான் எள்ளு பொடி சேர்த்து கலந்துக்கிறேன். சாதம் நல்லா கலந்தாச்சு. எள்ளு சாதம் ரெடி ஆகிடுது. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.